நிம்மதியே இல்லை, ஒரே குழப்பமாக இருக்குது. என்னடா வாழ்க்கை இது, அவ என்னை அப்படி சொல்லிட்டா, இவன் என்னை இப்படி சொல்லிட்டா அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை நாம் கேட்டிருப்போம். ஏன் நம்மளோட வாழ்க்கையில் கூட நிறைய முறை இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்தி இருப்போம். இந்த குழப்பத்திற்கெல்லாம் ஒரு குட்டி கதை மூலம் நாம் பதில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராமத்தில் கோலாகலமாக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அத்திருவிழாவிற்கு செல்ல அக்கிராம மக்கள் அனைவரும் தத்தம் வீடுகளில் தயாராகி கொண்டிருக்கின்றனர். அந்த சமயத்தில் திடீரென மழை பெய்ய துவங்கிவிட்டது. மழை சற்று நேரத்தில் அதிகரிக்கவே சாலை எங்கும் ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கும் ஏற்பட துவங்கியது. இதில் அழகிய இளம்பெண் ஒருவர் சாலையை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள். அச்சாலையின் அருகே ஒரு குடிசை வீடு ஒன்று இருந்தது. அதற்கு கீழ் மழைக்காக இரண்டு புத்த துறவிகள் ஒதுங்கி இருந்தனர். சாலையை கடக்க முடியாமல் தவிக்கும் அப்பெண்ணை பார்த்த புத்த துறவிகளில் ஒருவர், பெண்ணே, உனக்கு ஏதேனும் உதவி தேவையா, என்ன ஆயிற்று என்று கேட்டார். அதற்கு அப்பெண், நான் திருவிழாவிற்கு சென்று கொண்டிருக்கிறேன். என் அழகிய பட்டு உடையானது சகதியாகிவிடுமோ என்று பயமாக இருக்கிறது. எப்படி இந்த சாலையை கடக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை என புலம்பிக் கொண்டிருந்தாள். சரி, என் தோள்களின் மீது ஏறிக்கொள், நீ எங்கு சேர வேண்டுமோ அங்கே உன்னை பத்திரமாக சேரும் சகதியும் இல்லாமல் சேர்த்து விடுகிறேன் என்று கூறினார் அந்த துறவி. அதே போல அவள் சேர வேண்டிய இடத்திற்கு பத்திரமாக தூக்கி கொண்டு போய் சேர்த்து விட்டார் துறவி. பிறகு நீண்ட நேரம் பயணத்திற்கு பிறகு மற்றொரு துறவி உதவி செய்த துறவியிடம் கோபமாக ஏதோ முணுமுணுத்து கொண்டு வந்தார். ஏன் என் மீது கோபமாக இருக்கிறீர்கள் என்று இன்னொரு துறவி கேட்க, இந்த துறவி, நீங்கள் ஒரு துறவி என்பதை மறந்துவிட்டு எப்படி அந்த பெண்ணை தொட்டு தூக்குவீர்கள்? இது உங்களுக்கு பாவமாக தெரியவில்லையா என்று கேட்டார். நான் உதவிக்காக தூக்கிய அந்த பெண்ணை எப்பொழுதே பத்திரமாக இறக்கி வந்துவிட்டேன். ஆனால் நீரோ இந்த விஷயத்தை மனதிலிருந்து இறக்காமல் இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு சென்றார். உதவி செய்த துறவிக்கு அது ஒரு உதவியாக மட்டுமே தெரிந்தது. ஆனால் இவருக்கு தேவையில்லாத எண்ணங்கள் மனதில் தோன்றியதால் இவ்வளவு நேரமாகியும் அது மனதை உறுத்தி கொண்டிருந்தது. எது தேவை, எது தேவையில்லை என்று பகுத்து பார்க்க வேண்டிய அறிவை கடவுள் மனிதனுக்கு மட்டுமே கொடுத்துள்ளார். நமது வாழ்க்கைக்கு தேவையானதை பகுத்து பார்க்க வேண்டியது நம் கையில்தான் உள்ளது. நம் வாழ்வில் நமக்கு எது தேவையானது, எது தேவையில்லாதது என்று பகுத்து பார்க்கும் அறிவு இல்லாமல் போவதால் மட்டுமே துன்பங்களை இன்றும் சுமந்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் ஏற்படுத்திய காயங்களை, மனக்கசப்புகளை சுமந்து கொண்டு திரிவதும், அதை அங்கேயே இறக்கிவிட்டு நம் மகிழ்ச்சியை நோக்கி பயணிப்பதும் நம் கையில்தான் இருக்கிறது. நன்றி.